உலகெங்கும் வாழும் என் இனிய சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வர எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் முதல்ல நன்றி. நம்ம இந்த பதிவுல 2025 நவம்பர் மாதம் சிம்ம ராசிக்கான ராசி பலன்களை பார்க்குறோம். இந்த ராசி பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த நவம்பர் மாசத்துல 3 முக்கிய தினங்கள் வருது. அது என்னென்ன அப்படிங்கிறத பார்த்தோம்னா, அடுத்தது நவக்கிரகங்களுடைய மாறுதல், அதனால என்ன பலன் நமக்கு மாறுது அப்படிங்கிறதையும், சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் நவம்பர் மாதத்திற்கு உண்டான சுப நாட்கள் எது, அசுப நாட்கள் எது, யோக நாட்கள் எது அப்படிங்கிறதையும் தனித்தனியா நம்ம கொடுத்துருக்குறோம். சந்திராஷ்டம தினங்களும் கொடுத்துருக்குறோம். இந்த சுப அசுப யோக நாட்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு நட்சத்திரங்களுக்கு உண்டான தனிப்பட்ட முறையில கொடுக்கப்பட்டிருக்குது. அதனால ஒவ்வொருத்தரும் இதை ஒரு நல்ல வழிகாட்டியா பயன்படுத்திக்கிங்க. சரி, இப்போ நவம்பர் மாதத்துல வரக்கூடிய மிக முக்கியமான ஒரு 3 நாள் அப்படின்னா ஐப்பசி 18 நவம்பர் 4ஆம் தேதி சந்திர பகவான் ஜெயந்தி. இந்த சந்திர பகவான் ஜெயந்தி அப்படிங்கிறப்ப சந்திரன் தான் நமக்கு மனோகாரகன். அதே மாதிரி ஒரு பரிகாரம் பண்ணணும்னாலும் சந்திர பகவானுடைய அனுக்கிரகம் இல்லாம நம்ம பண்ண முடியாது. அது முழுசா வெற்றியும் அடையாது. அந்த மாதிரி ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தவர் சந்திர பகவான். யாருடைய ஜாதகத்துல நீச்சமா இருந்தாலும் சரி, ஆட்சி உச்சமா இருந்தாலும் சரி, அந்த அன்னைக்கு சந்திர பகவான் ஜெயந்தி ஆகக்கூடிய அன்னைக்கு சந்திரனுக்கு வெள்ளை மலர்கள் அர்ச்சனை செஞ்சு நீங்க வழிபடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அடுத்தது ஐப்பசி 19 நவம்பர் 5ஆம் தேதி சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம். இந்த அன்னாபிஷேகத்துல கலந்துட்டு அங்க கிடைக்கக்கூடிய கொஞ்சோண்டு உணவை நம்ம வீட்டுக்கு எடுத்துட்டு வந்துட்டோம் அப்படின்னாவே அந்த ஆண்டு முழுவதும் நமக்கு உணவுக்கு பற்றாக்குறை இருக்காது அப்படிங்கிறது காலகாலமா வரக்கூடிய ஒரு ஐதீகம். அதுக்கு அடுத்தது ஐப்பசி 26 நவம்பர் 12ஆம் தேதி கால பைரவ அஷ்டமி, கால பைரவர் பிறந்த தினம். ஒரு மனிதனுக்கு நிறைய கடன்கள் இருக்குது, எதிரிகள் தொல்லை இருக்குது அப்படின்னாவே, பணப்பற்றாக்குறை இருக்குது அப்படின்னா முதல் வேலையா நம்ம யாரை கும்பிட சொல்லுவாங்க? கால பைரவர் தான். அவ்வளவு மகத்துவம் வாய்ந்த அவருடைய அந்த பிறந்த தினத்துல, கால பைரவர் பிறந்த தினத்துல போய் அந்த அஷ்டமி அன்னைக்கு நம்ம வழிபடுறது நம்மளுடைய எல்லா பிரச்சனைகளும், கடன் தொல்லை நீங்கி, எதிரிகள் தொல்லை நீங்கி, நமக்கு எல்லாம் சுபபலன் நடக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு இந்த மாசத்துல கிடைச்சிருக்குது. எல்லாரும் பயன்படுத்திக்கங்க. இப்ப சிம்ம ராசிக்கான ராசி பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசிநாதன் சூரிய பகவான் இந்த மாதம் 16ஆம் தேதி வரைக்கும் ராசிக்கு 3ஆம் இடமான துலாத்துல நீச்சம் அடைகிறார்.
அப்ப 16ஆம் தேதி வரைக்கும் உங்க ராசியிலேயே கேது பகவான் இருப்பதும், உங்களுக்கு தற்போது அஷ்டம சனி நடந்து கொண்டு இருக்கிறதுனாலையும் உடல் மேல ரொம்ப கவனம் இருக்கணும். சாப்பிடக்கூடிய உணவு வகைகள் எல்லாமே கொஞ்சம் ஜாக்கிரதையா பார்த்து சாப்பிடணும். ஏன்னா 16ஆம் தேதிக்கு மேல சூரிய பகவான் உங்க ராசிக்கு 4ஆம் இடத்திற்கு போறாரு, சுகஸ்தானத்துக்கு போறாரு. அந்த இடத்துல ஏற்கனவே 4, 9க்கு அதிபதியான சுகபாக்கியாதிபதியான செவ்வாய் பகவான் ஆட்சி இருக்கிறார். இப்ப சூரியன் செவ்வாய் இணைவு அப்படிங்கிறது உடல் வெப்ப ரீதியான வெப்ப சம்பந்தமான நோய்களை கொடுக்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. தோல் சம்பந்தமான நோய்கள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால சாப்பிடக்கூடிய உணவு வகைகளை ரொம்ப கொஞ்சம் பார்த்து நம்ம சாப்பிட்டுட்டோம் அப்படின்னாவே இந்த பெரும்பாலான நோய்களை நம்ம தவிர்த்திடலாம். இப்ப சூரியன் நீச்சமா இருக்கக்கூடிய அந்த 16/11 வரைக்கும் தந்தையினுடைய உடல்நிலை, உங்களுடைய உடல்நிலை, குழந்தைகளுடைய உடல்நிலை, இது எல்லாத்தையுமே நீங்க ரொம்ப கவனமா பார்த்துக்கணும். உங்க ராசிக்கு 2ஆம் இடத்திற்கும் 11ஆம் இடத்திற்கும் தன லாபாதிபதியான புதன் பகவான் ராசிக்கு 4ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறது ஒரு அற்புதமான நிலை. அப்போ வீடு, வண்டி, வாகனம், நில புலங்கள் வாங்கக்கூடிய எல்லா சூழ்நிலைகளும் இப்போ ரொம்ப நல்லா இருக்கு. அதே சமயம் நவம்பர் 9ஆம் தேதிக்கு மேல புதன் பகவான் வக்கரம் அடைகிறதுனால டாக்குமெண்ட்ல கையெழுத்து போடுறது, ஜாமீன் கையெழுத்து போடுறது, செக்குல கையெழுத்து போடுறது, வியாபாரத்துல நம்பி ஒருத்தருக்கு கடனை கொடுக்கறது, அதே மாதிரி அது படிக்கலாம், ஒன்ன படிக்கலான்னு போனா வேற ஒன்ன படிக்கிறது, படித்த படிப்புக்கு வேலை சரியான வேலை அமையாம போறது, இந்த மாதிரி காலகட்டங்கள் ரொம்ப நிறைந்த ஒரு மாதமா இருக்கிறதுனால கொஞ்சம் புதன் சம்பந்தப்பட்ட டாக்குமெண்ட்ல கையெழுத்து போடுறது, செக் கையெழுத்து போடுறதெல்லாம் கொஞ்சம் ரொம்ப ஜாக்கிரதையா நீங்க போட்டுக்கிறது, பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. ஒரு தடவைக்கு பல தடவை யோசிச்சு பார்த்து படிச்சு பார்த்து வாங்குறதா இருந்தாலும் வாங்கலாமான்னு முடிவு பண்ணணும். விற்கிறதுனால அதே மாதிரிதான், யாருக்கா ஜாமீன் போட்டு மாட்டிக்க கூடாது. காதல் விவகாரங்கள்ல மாட்டிக்காதீங்க, ரொம்ப சிக்கலான ஒரு காலகட்டம். அதுக்கு அடுத்தது உங்க ராசிக்கு 3ஆம் இடத்திற்கும் 10ஆம் இடத்திற்கும் அதிபதியான 3, 10க்கு உண்டான சுக்கிர பகவான் 3ஆம் இடத்து அதிபதி 3ஆம் இடத்திலேயே ஆட்சியாகிறார். அப்போ நீங்க ஏதாவது மாற்றங்கள் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுடைய முயற்சிகள் முழுதும் வெற்றியடையக்கூடிய மாற்றங்கள் வேணும்னா மாற்றம் செஞ்சக்கூடிய ஒரு அருமையான ஒரு மாதம் இந்த நவம்பர் மாதம். வேலை மாற்றம்னா மாத்திக்கலாம்.
தொழிலை மாத்துறதுன்னா மாத்திக்கலாம், இடம் மாற்றம், இப்படி எல்லா வகையான மாற்றம். ஏன்னா அஷ்டம சனி அப்படிங்கிறப்பவே இடமாற்றம் செய்யறது ரொம்ப சிறப்பு. அதுக்குண்டான சுக்கிர பகவான் மூன்றாம் இடத்து அதிபதியும் முயற்சி ஸ்தானாதிபதியும் ஆட்சியில் இருக்கிறதுனால பெண்களால ஒரு ஆதரவு, இந்த மாதிரி பல வகையான ஒரு நல்ல நிலை இந்த நவம்பர் மாசத்துல இருக்கு. அதுக்கு அடுத்தது நாலாம் இடத்ததிபதி சுக பாக்கியாதிபதி 4, 9 உண்டான சுக பாக்கியாதிபதி நாலாம் இடத்திலேயே ஆட்சியாகிறார். மூணாம் இடத்ததிபதி 3 ஆட்சி, நாலாம் இடத்ததிபதி 4 ஆட்சி. வண்டி வாகன யோகம் எல்லாமே அமையக்கூடிய கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். ஆனாலும் நாலாம் இடம் அப்படிங்கிறது காலபுருஷனுக்கு எட்டாம் இடமா வர்றதுனால ஜாக்கிரதையா தான் இருக்கும். கிடைக்குதுங்கிற பட்சம் ஏமாந்து வாங்கிடக்கூடாது, சிக்கல்ல மாட்டிக்கணும். ஏன்னா உங்க ராசிநாதன் இங்கேயே அமர்ந்திருக்கிறாரு, சுகஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறாரு. அதுக்கு அடுத்தது உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்கும் எட்டாம் இடத்திற்கும் அதிபதியான குரு பகவான் நவம்பர் 11 வரைக்கும் ராசிக்கு 12ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசியின் 4, 6, 8 ஆகிய 3 ஸ்தானங்களை பார்வையிட்டு வந்தவர் நவம்பர் 11க்கு மேல அதிசாரத்திலிருந்து வக்ரமாகி திரும்ப உங்க ராசிக்கு லாபஸ்தானத்துக்கு போறார். லாபஸ்தானத்துக்கு போறப்ப குரு பகவானுடைய பார்வை உங்க ராசிக்கு 3, 5, 7 அப்படிங்கிற 3 இடங்களுக்கு உள்ளதுனால குழந்தைக்கு முயற்சி பண்றவங்களுக்கும் திருமணத்துக்கு முயற்சி பண்றவங்களுக்கும் எல்லா முயற்சிகளும் அற்புதமா மாறி வரக்கூடிய ஒரு நல்ல அற்புதமான நல்ல பலன்கள்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். இந்த மாதம் குலதெய்வ வழிபாடு, நீர்நிலைகளுக்கு அருகில் உள்ள சனி பகவானுடைய வழிபாடு அல்லது சபரிமலை சாஸ்தாவுடைய வழிபாடு, இதெல்லாம் வந்து உங்களுக்கு உங்களுடைய பிரச்சனைகள் வந்து உங்களை காத்து ரட்சித்தரக்கூடிய ஒரு நல்ல நிலைகளை கொடுக்கும். சரி, இப்போ சிம்மராசிக்கு சந்திராசிரமங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா 2/11/25 காலை 11:30 முதல் 4/11/25 இரவு 12:40 வரைக்கும் சந்திராசிரமங்கள். முதல்ல மக நட்சத்திரத்துக்கான சுப நாட்கள் நவம்பர் 1, 3, 5, 9, 11, 14, 16, 18, 21, 22, 24, 26, 28, 30. அசுப நாட்கள் நவம்பர் 4, 7, 15, 17, 20. யோக நாட்கள் நவம்பர் 26, 28. பூரம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கான சுப நாட்கள் நவம்பர் 2, 4, 6, 10, 12, 15, 17, 20, 22, 23, 25, 27, 29. அசுப நாட்கள் நவம்பர் 5, 8, 16, 18, 21. யோக நாட்கள் நவம்பர் 2, 27, 29. உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கான சுப நாட்கள் நவம்பர் 1, 3, 7, 11, 13, 16, 18, 21, 23, 24, 26, 28, 30. அசுப நாட்கள் நவம்பர் 5, 9, 17, 20, 22. யோக நாட்கள் நவம்பர் 1, 3, 28, 30. நன்றி நேயர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை எல்லாம் வல்ல எம்பெருமான் முருகப்பெருமான் எல்லா வளங்களையும் நலங்களையும் வாரி வழங்க வேண்டும் என்று வேண்டி, நீங்கள் ஒவ்வொரு நாளும் தூங்கி எந்திரிக்கிறப்ப இறைவனை வழிபட்டுட்டு எந்திரிக்கிறதும், உறங்க போகும்போது அன்றைய தினம் இறைவன் உங்களுக்கு கொடுத்த எல்லாவற்றுக்கும் நீங்கள் நன்றி சொல்லிவிட்டு படுப்பதும் உறங்குவதும் தினசரி ஒரு பழக்கமாக கொண்டாட்டீங்கன்னா இது ஒரு நல்ல ஒரு அற்புதமான ஒரு பலன்களை உங்களுக்கு வாரி வாரி வழங்கக்கூடிய ஒரு வழிமுறை. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.